அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி கடை ஸ்டைலில் thanni chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி கடையில் நம்ம 3 இட்லி வாங்கிட்டு 6 கரண்டி அளவுக்கு சட்னி ஊற்ற சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த கார சட்னியோட டேஸ்ட் இருக்குங்க. இட்லி கடையில் கிடைக்கிற அதே சட்னியை நம்ம வீட்லேயும் சூப்பராக ரெடி பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான thanni chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 7 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி நல்லா காரமாக இருக்கணும், அதனால் நான் ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட 4 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பெருசாக இருந்ததுன்னா 3 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா 4 வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்க்கும் போதே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்க்கும்போது சட்னி வந்து உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா காரம் வந்து அளவாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரை மூடி போட்டு மூடி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சட்னி பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சட்னியை தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சதுக்கு அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை இது கூட சேர்த்துக்கோங்க. சட்னி சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சட்னியை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்குனிங்கன்னா அதோட ராஸ்மெல்லாம் போயிடும். இப்போ இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சட்னி வந்து இந்த 2 நிமிஷம் கொதிக்கும் போது இந்த மாதிரி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் உப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது தான் காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் மறக்காமல் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னியை வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இட்லி கடை ஸ்டைல் thanni kara chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்கிற இட்லி கூட இந்த காரசாரமான சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் சர்வ் பண்ண போகிறேன். நல்லா பஞ்சு மாதிரி இட்லியில் இந்த கரண்டி ஒரு 4-5 கரண்டி ஊற்றி தொட்டு சாப்பிடாம பிணைஞ்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்க. இன்னும் 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே பிடிச்சிருந்தா
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.